எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். தைவான் மீது போர் தொடுத்தால் சீனாவுக்கு எதிராக போரில் குதிப்போம், ஜப்பான் பிரதமர் டகாய்ச்சி திட்டவட்டம். தைவானை கைப்பற்றுவதை தடுத்தால் ஜப்பான் அமெரிக்கா மீது போர் தொடுப்போம், சீன அதிபர் ஜி ஜின்பிங் அறிவிப்பு. தென் சீன கடலில் போருக்கு பியூஜியான் விமானந்தாங்கி போர்க்கப்பலை களமிறக்கியது சீனா. தைவான் போருக்கு தயாராயிட்டு இருக்க சீனா, ஜப்பான், அமெரிக்காவுக்கு நடுவுல இப்ப என்ன நடந்துட்டு இருக்குன்னு இந்த வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மேலும் டிஃபென்ஸ் ஜியோ பாலிடிக்ஸ் இன்ஃபர்மேஷன்ஸ் தெரிஞ்சுக்க மேல இருக்க ஐகார்டை கிளிக் பண்ணி பாருங்க. கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்றவங்களுக்காக சில புக்குங்களை டேக்டு ப்ராடக்ட்ஸா கொடுத்திருக்கோம், அதையும் போய் செக் பண்ணி பாருங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ள போகலாம். உக்ரைன் ரஷ்யா போருக்கே இப்ப வரைக்கும் எந்த முடிவும் கிடைக்காம ரஷ்ய படைங்க உக்ரைனோட நகரங்களை குறி வச்சு கின்சால், ஜிர்கான் மாதிரியான அதிபயங்கர ஏவுகணைகளை வச்சு ஒவ்வொரு நைட்டும் ஏர் ஸ்ட்ரைக் பண்ணிட்டு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல இப்ப உலகத்தோட மிக பிரம்மாண்ட வல்லரசுங்களா இருக்க சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நடுவுல தென்சீன கடல்ல யாரும் எதிர்பார்க்காத போர் தொடங்குறதுக்கு அதிகமான வாய்ப்புங்க ஏற்பட்டுக்கிட்டு இருக்கிறதா டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்டுங்க சொல்றாங்க. இப்போதைக்கு உலகத்துல அமெரிக்காவுக்கு அடுத்த கட்டமா ரெண்டாவது பொருளாதார சக்தியா சீனா இருந்துகிட்டு இருக்காங்க. அதே சமயம் அமெரிக்கா ரஷ்யாவுக்கு அடுத்த கட்டமா உலகத்தோட மூணாவது மிகப்பெரிய ராணுவத்தை வச்சிருக்க நாடா சீனா இருந்துகிட்டு இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாயிரத்தி இருபதுக்கு முன்னாடி வரைக்கும் ரஷ்ய அதிபர் புதின் என்ன விஷயங்களை பேசுறாருன்றத ரொம்ப நுணுக்கமா உன்னிப்பா கவனிச்சு அதுக்கேத்த பதில் கொடுத்துக்கிட்டு இருக்க அமெரிக்க அதிபருங்க இப்ப ராணுவ வல்லரச வழி நடத்திக்கிட்டு இருக்க ரஷ்ய அதிபருக்கு அடுத்த கட்டமா சீனா தரப்புல இருந்து வெளியாகிற ஸ்டேட்மெண்ட்டை உன்னிப்பா கவனிச்சு அதுக்கும் பதில் கொடுக்க வேண்டிய கட்டாயத்துல அமெரிக்கா இருந்துகிட்டு இருக்காங்க. இதுக்கு முக்கியமான காரணமே அமெரிக்காவோட பொருளாதாரத்துக்கு இணையா வேகமா வளர்ந்துகிட்டு இருக்க சீன பொருளாதாரன்றது கூடிய சீக்கிரம் அமெரிக்காவை எட்டி பிடிக்கிற அளவுக்கு போகிறதுக்கு கூட அதிகமான வாய்ப்புங்க இருக்கிறதா எக்ஸ்பர்ட்டுங்க சொல்றாங்க. இதை முன் வச்சு தான் இப்ப ரீசெண்டா இரண்டாம் உலக போர் வெற்றி தினத்தை கொண்டாடின சீன அதிபர் ஜி ஜின்பிங் உலகத்துல அமெரிக்காவை போல நாங்களும் ராணுவ வல்லரசு தான்றதை காட்டிக்கிற விதமா தண்ணியில பயணிக்கிற ட்ரோன்ஸ்ல தொடங்கி டி எஃப் ஃபார்ட்டி ஒன், அதுக்கப்புறம் இருபதாயிரம் கிலோமீட்டர் ரேஞ்ச் போய் நியூக்ளியர் அட்டாக் பண்ற டி எஃப் ஃபைவ் சி மாதிரியான அணு ஆயுத ஏவுகணைகளையும் இந்த இரண்டாம் உலக போர் வெற்றி தினத்துல சீன அதிபர் காட்சிப்படுத்தியிருந்தாருங்க. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் சீனா தரப்புல இருந்து அமெரிக்கா கிட்ட சொல்லப்பட்டது என்னன்னா, அமெரிக்கான்ற நீண்டகால வல்லரசு ரஷ்யாவை எப்படி தனக்கு இணையான சக்தியா பாக்குறீங்களோ இப்போ அதே இடத்துக்கு நாங்களும் வளர்ந்து நின்னு இருக்கோன்றத நீங்க புரிஞ்சுக்கணும். நீங்க கிழிச்ச கோட்டை தாண்டாம நடக்கிற ஐரோப்பிய நாடுங்கிட்ட பேசுற மாதிரி எங்க கிட்ட பேசக்கூடாது. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் எப்படி டேரிஃப் வார் மூலமா உலகத்தை ஆட்டி படைக்கிற வல்லரசா இருக்காரோ அந்த மாதிரி தான் ஆசிய கண்டத்துல நாங்களும் வல்லரசா இருந்துகிட்டு இருக்கோம். அமெரிக்காவோட பொருளாதார போர் மட்டும் இல்ல, ஆயுத போருக்கும் நாங்க தயாரா தான் இருக்கோம்னு சீனா அவங்களோட ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்படி ரெண்டு நாடுங்களும் தீவிரமா மோதிக்கிட்டு இருந்த சுச்சுவேஷன்ல அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஏசியன் மாநாட்டுக்காக மலேசியாவுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் தென்கொரியா நாட்டுல வச்சு சீன அதிபர் ஜி ஜின்பிங்கோட பேச்சுவார்த்தை நடத்தி நாங்க வர்த்தக போரை குறைச்சிக்கிறோம்னு ரெண்டு நாடுங்களும் அறிவிச்சிருந்தாங்க.
இப்படி ஜியோ பாலிடிக்ஸ்ல எலியும் பூனையுமா இருந்த அமெரிக்காவும் சீனாவும் நெருங்கி வர்ற மாதிரி தெரிஞ்சாலும் தென்சீன கடல்ல தைவான் நிலப்பரப்ப மையமா வச்சு சீனாவும் அமெரிக்காவும் புது போரை தொடங்குறதுக்கான அத்தியாயத்தை தொடங்கிட்டாங்கன்னு டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்டுங்க சொல்றாங்க. குறிப்பா அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தென்சீன கடல்ல அமைஞ்சிருக்க நாடான ஜப்பானுக்கு போய் அங்க ஜப்பான் பிரதமர் டகாய்ச்சியை சந்திச்சு பேசினப்ப தென்சீன கடல் பரப்புல அமைஞ்சிருக்க தைவான் நிலப்பரப்புன்றது தனி நாடா இல்லாம சீன அதிபர் ஜி ஜின்பிங்கோட நீண்டகால கனவு நிறைவேற விதமா அந்த நாடுன்றது சீனாவோட கைக்கு போயிடுச்சுன்னா தென்சீன கடல்ல சீனாவோட அடுத்த டார்கெட்ன்றது ஜப்பானுக்கு சொந்தமான தீவுங்களா தான் இருக்கும்னு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் டகாய்ச்சி கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தினதா டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்டுங்க சொல்றாங்க. இப்படி ஆசிய பிராந்தியத்துல ராணுவ விஸ்தரிப்பை சீனா அதிகமாக்கிட்டே போறதுக்கு கடிவாளம் போடுற விதமா ஜப்பான் நாட்டிலையும் தென்சீன கடல்ல அமைஞ்சிருக்கிற மத்த நாடுகள்லயும் அமெரிக்காவோட மிலிட்டரி பிரசன்ஸ் அதிகமா இருந்தா மட்டும்தான் சீனா கிட்ட இருந்து உங்க நாடுகளை காப்பாத்த முடியும்னு ஜப்பான் நாட்டுல இப்ப அமைஞ்சிருக்கிற சனே டகாய்ச்சி அரசாங்கத்துக்கிட்ட ட்ரம்ப் கேட்டுக்கிட்டதா தகவல் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த சுச்சுவேஷன்ல ட்ரம்ப் கேட்டுக்கிட்ட மாதிரியே ஜப்பான் பிரதமர் டகாய்ச்சி ஜப்பான் நாட்டுல அமெரிக்க படைகளை அதிகமா குவிக்கிறதுக்கும் அமெரிக்க ஆயுதங்களை தரையிறக்கிறதுக்கும் அவங்க தரப்புல ஒப்புதல் கொடுத்திருக்கிறதா எக்ஸ்பர்ட்டுங்க சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம ஜப்பான் நாடாளுமன்றத்துல ஜப்பான் நாட்டோட முதல் பெண் பிரதமரான சனே டகாய்ச்சி என்ன விஷயங்களை பேசியிருந்தாங்கன்னா, தென்சீன கடல்ல ஜப்பானுக்கு பக்கத்து நாடா இருக்க தைவான்ல டெமோக்ரஸியை பின்பற்ற அரசாங்கம் கடந்த ஐம்பது வருஷத்துக்கு மேல அங்க தொடர்ந்து நடந்துட்டு வருது. இருந்தும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு முன்னாடி இருந்த விஷயங்களை பேசிக்கிட்டு தைவான் நிலப்பரப்ப தன்னோட அங்கமா சீனா பாத்துக்கிட்டு இருக்காங்க. இரண்டாம் உலக போருக்கு அப்புறம் உலகத்துல பல விஷயங்கள் மாறி இருக்குதுன்றத சீனா புரிஞ்சுக்கணும். தைவானை சுதந்திர நாடா ஏத்துக்கலனாலும் தைவான் மேல படையெடுக்கிறத சீன அதிபர் ஜி ஜின்பிங் கைவிடுறது தான் அவருக்கு நல்லது. அதையும் மீறி தன்னோட கனவு திட்டத்தை நிறைவேற்றுன்ற பேர்ல தைவான் மேல சீன ராணுவத்தை வச்சு படையெடுத்து தைவானை கைப்பற்ற முயற்சி பண்ணார்னா அதை பார்த்துக்கிட்டு ஜப்பானும் அமெரிக்காவும் கம்முன்னு இருக்காது. கண்டிப்பா எங்க ரெண்டு நாட்டோட படைங்களும் சீனாவுக்கு எதிராக தைவான் போர்ல குதிக்கும்ன்றத சீன அதிபர் ஜி ஜின்பிங் புரிஞ்சுக்கணும்னு ஜப்பான் பிரதமர் சனே டக்காய்ச்சி சீனாவுக்கு எதிராக தன்னோட போர் நிலைப்பாட்டை வெளிப்படையா அறிவிச்சிருந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது மட்டும் இல்லாம ஜப்பான் அரசாங்கத்து சார்பில் சொல்லப்பட்ட இன்னொரு விஷயம் என்னன்னா, தென் சீன கடல்ல அமைஞ்சிருக்க தைவான் நாட்டோட சேர்த்து தென் சீன கடல் மொத்தமும் தனக்கு தான் சொந்தம்னு சீனா உரிமை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. பிலிப்பைன்ஸ் நாட்டுக்கு சொந்தமான சில தீவுங்களையும் ஜப்பான் நாட்டுக்கு சொந்தமான சில தீவுங்களையும் தொடர்ந்து உரிமை கொண்டாடிக்கிட்டு இருக்க சீனா தன்னோட கடற்படை போர் கப்பலுங்களை வச்சு பிலிப்பைன்ஸ் கடற்படைக்கு தொடர்ந்து போர் அச்சுறுத்தல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம தென்சீன கடல்ல அடிக்கடி பேலஸ்டிக் குரூஸ் மிசைல்ஸ்ங்களை டெஸ்ட் பண்ணி ஜப்பானுக்கு வெளிப்படையான போர் அச்சுறுத்தலை கொடுக்கிற சீனாவுக்கு சீக்கிரமாவே பதிலடி கொடுப்போம்னு ஜப்பான் அவங்க தரப்புல அறிவிச்சிருக்காங்க. தென்சீன கடல்ல தைவான், சீனா, ஜப்பான் பிரச்சனையை பத்தி டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்டுங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல சீனாவோட ஆட்சியை கைப்பற்றின மாவோ அதுக்கப்புறம் திபெத், மங்கோலியா உட்பட பல நாடுங்க மேல படையெடுத்து அகண்ட சீனாவை கட்டமைச்சாரு. இருந்தாலும் சீனாவோட முந்தைய ஆட்சியாளர்களான கோமிங்டான் அரசாங்கம் தைவான்ல இருந்து செயல்பட ஆரம்பிச்சது. தைவான்ல செயல்பட்ட கோமிங்டான் அரசாங்கம் அமெரிக்காவுக்கு நெருக்கமா இருந்த காரணத்தினால தைவான் நாடு மேல கடந்த எழுபது வருஷமா சீனாவால படையெடுக்க முடியலங்க.
தைவான் நாடு டெமோக்ரஸியை பின்பற்ற காரணத்தினால சீனா கிட்ட இருந்து தைவான் தன்னை தற்காத்துக்கிறதுக்கு ஏதுவா air to air missile, air to ground attack மிசைல்ஸ்ல தொடங்கி ஏர் டிஃபென்ஸ் ஆயுதங்களையும் கொடுத்து வச்சிருக்க அமெரிக்கா சீனாவை கண்காணிக்கிறதுக்கும் தேவைப்பட்டா சீனா மேல படையெடுக்கிறதுக்கு ஏதுவா தென் சீன கடல்ல அமைஞ்சிருக்கிற ஜப்பான், பிலிப்பைன்ஸ் நாடுகள்ல தொடங்கி அங்க இருக்கிற பல நாடுகள்லயும் தொண்ணூறுக்கு அதிகமான ராணுவ தளங்களை உருவாக்கி அதை அமெரிக்கா பயன்பாட்டுல வச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்படி இருக்க பார்த்து தைவான், பிலிப்பைன்ஸுக்கு அடுத்த கட்டமா ஜப்பானோட அடிக்கடி முட்டி மோதுற சீனா ஜப்பானுக்கு சொந்தமான சில தீவுங்களை தனக்கு சொந்தம்னு நீண்ட காலமா உரிமை கோர சீன அரசாங்கம் தைவான் நிலப்பரப்ப எப்படி ராணுவ ரீதியா நாங்க கைப்பற்றுவோமோ அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளுக்கு முன்னாடி நாங்க வெளியிட்ட அகண்ட சீனாவோட வரைபடத்துல இடம் பிடிச்சிருக்கிற தைவான் மட்டும் இல்லாம பிலிப்பைன்ஸ், ஜப்பானோட கைவசம் இருக்கிற சில தீவுங்களையும் நாங்க கண்டிப்பா கைப்பற்றுவோம்னு சீனா தொடர்ந்து மிரட்டிக்கிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த சுச்சுவேஷன்ல ஜப்பான் பிரதமர் டக்காய்ச்சியோட பேச்சுக்கு சீன அதிபர் ஜி ஜின்பிங் என்ன பதில் கொடுத்திருந்தாருன்னா, தென் சீன கடல்ல அமைஞ்சிருக்கிற தைவான் நிலப்பரப்புன்றது சீனாவோட ஒருங்கிணைஞ்ச பகுதிதான்றத யாராலையும் மறுக்க முடியாது. எங்களோட ஒன் சைனா பாலிசிக்கு கீழே அகண்ட சீனாவோட அங்கமா இருக்கிற தைவானை எங்க கிட்ட இருந்து யாராலையும் பிரிக்க முடியாது. தைவானுக்கு பணத்தையும் ஆயுதங்களையும் கொடுக்க கூடாதுன்னு அமெரிக்கா கிட்ட எத்தனையோ தடவை சொல்லியும் தைவானுக்கு தொடர்ந்து ஆயுதம் கொடுக்கறத வழக்கமா வச்சிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு தொடங்குறதுக்குள்ளார தைவான் நிலப்பரப்ப அமைதியாவோ இல்லனா ராணுவ ரீதியா படையெடுத்தாவது தைவான் நிலப்பரப்ப அதிகாரப்பூர்வமா சீனாவோட இணைப்போம். அதை தடுக்கிறதுக்கு அமெரிக்கா போர் தொடுத்து வந்தாங்கன்னா அமெரிக்காவோட போர் நடத்தவும் சீன படைங்க தயாரா இருக்கிறதா சீன அதிபர் ஜி ஜின்பிங் பகிரங்கமான மிரட்டல் விடுத்திருக்காருங்க. தைவானுக்குன்னு ஒரு படைங்களை உருவாக்கி எங்களுக்கு எதிராக போர் பயிற்சிகளை கொடுத்துக்கிட்டு இருக்க அமெரிக்கா இப்போ ஜப்பானையும் சீண்டி விட்டு எங்களுக்கு எதிராக போர் நடத்த முயற்சி பண்றாங்க. தைவான் விஷயத்திலையும் தென் சீன கடல் விவகாரத்திலையும் தேவையில்லாம தலையிடுறத ஜப்பான் பிரதமர் டக்காய்ச்சி கைவிடுறது தான் அவங்களுக்கு நல்லது. மாறா சீனாவோட போர் நடத்த முற்பட்டா ஜப்பான் நாடு மோசமான பேரழிவை சந்திக்க வேண்டியிருக்கும்னு சீனா அவங்க தரப்பு ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம ஜப்பான் நாட்டுக்கு சீன மக்கள் போகிறதையும் நிறுத்திக்கணும்னு அவங்க தரப்புல சொல்லிருக்காங்க. ஜப்பானுக்கு ஒவ்வொரு மாசமும் ஐம்பது லட்சத்துக்கு அதிகமான சீன மக்கள் போயிட்டு இருக்க நிலைமையில இப்போ ஜப்பானுக்கு சீன மக்கள் போகிறத நிறுத்துறதோட சேர்த்து ஜப்பானுக்கும் சீனாவுக்குமான வர்த்தகத்தை குறைக்கிறதுக்கும் சீன அதிபர் ஜி ஜின்பிங் முடிவு பண்ணிருக்கிறதா டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்டுங்க சொல்றாங்க. ஃப்ரெண்ட்ஸ், தென் சீன கடல்ல சீனாவுக்கு நெருக்கடி கொடுக்கணும்ன்றத டார்கெட்டா வச்சிருக்கிற அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் முடிஞ்ச அளவுக்கு தைவான், ஜப்பான், பிலிப்பைன்ஸ் உட்பட அங்க இருக்கிற இன்னும் சில நாடுகளை தன்னோட பிடிமானமா வச்சுக்கிட்டு சீனாவுக்கு தென் சீன கடல்ல ராணுவ ரீதியான அழுத்தத்தை கொடுக்கணும்ன்றது ட்ரம்போட திட்டமா இருக்கிறதா குளோபல் மீடியா சொல்றாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்படி இருக்க பார்த்து தென் சீன கடல்ல தன்னோட ராணுவ ஆதிக்கத்தை நிலைநாட்டுற விதமா சீன அதிபர் ஜி ஜின்பிங் நவம்பர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு உள்நாட்டிலே உருவாக்கப்பட்ட பியூஜியான் என்ற விமானந்தாங்கி போர்க்கப்பலை கடல்ல தரையிறக்கியிருக்காரு.
லியோனாங், ஷேண்டாங்ன்ற ரெண்டு விமானந்தாங்கி போர்க்கப்பலை பயன்பாட்டில் வச்சிருந்த சீனா இப்போ தொண்ணூத்தஞ்சாயிரம் டன் டிஸ்பிளேஸ்மெண்ட் வெயிட்டோட ஐம்பது போர் விமானங்களை இயக்கிற பியூஜியான் விமானந்தாங்கி போர்க்கப்பலை தென்சீன கடல்ல பயன்பாட்டுக்கு கொண்டு வந்து அமெரிக்காவுக்கு எதிரான நேரடியான போர் மிரட்டலை சீனா கொடுத்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை இது வரைக்கும் பொறுமையா பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்துட்டு இருக்க ஒரு சில நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. எங்களுக்கு நீங்க பண்ற பெரிய உதவி என்னன்னா சப்ஸ்கிரைப் பண்றது தாங்க. இதையும் தாண்டி எங்களுக்கு எதனா உதவ நினைச்சீங்கன்னா சூப்பர் thanks option மூலமாவோ இல்லனா ஸ்கிரீன்ல தெரியுற கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி உங்களால முடிஞ்ச ஹெல்ப்பை எங்களுக்கு பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்றவங்களுக்காக சில புக்குங்களை டேக்டு ப்ராடக்ட்ஸா கொடுத்துருக்கோம், அதையும் போய் செக் பண்ணி பாருங்க. வல்லரசுங்களோட அதிபருங்க மக்களுக்கு எதிரான போருங்களை கைவிட்டு மக்களுக்கான அடிப்படை தேவையா இருக்க கல்வி, உணவு, மருத்துவ மாதிரியான விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுங்க. அடுத்து ஒரு டிஃபென்ஸ் ஜியோ பாலிடிக்ஸ் தகவலோட நாளைக்கு உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடை பெறுவது all in Tamil.